இவ்வளவு காலம் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் அதுக்குள்ள வரல அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம்.
ம்.
வந்து கொஞ்ச காலம் தானே ஆகுது, எங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்குன்னு சொல்றது ஒரு காலம். 3 வருஷம் தாண்டி 4 வருஷம் தாண்டியும் நம்ம புரிஞ்சுக்கிறல அப்படின்னு சொன்னா அது எப்படி அந்த காலத்தை ஏத்துக்கிற முடியுமா? சொல்லுங்க சாமிகளா. நீ தான் இப்ப ரொம்ப கண்ணை சொருகுற, சொல்லுங்க. ஆன்மீகத்துல பயணம் பண்ணா நமக்கு எந்த மாதிரி பயணம் பண்ணாங்கிறது ஒரு பகுதி கொடுத்துட்டேன்.
ம்.
குடும்பவாசிகள் பயணம் பண்ணால் எப்ப ஒவ்வொன்றா பிரிச்சு பிரிச்சு சொல்லணுங்கிற அவசியம் இல்லைல்ல.
ஆமா.
குடும்பத்துக்குள்ள நீ எதெல்லாம் பரிமாற்றம் பண்ணிக்கிறையோ, எப்படி சொத்து சேர்க்கறதுல இருந்து வச்சுக்குவோமே, சொத்து சேர்க்கறது, பொண்டாட்டிய புருஷன் மகிழ்ச்சியா வச்சுக்கிறது, புருஷனை பொண்டாட்டி மகிழ்ச்சியா வச்சுக்கிறது, இருவரும் சேர்ந்து குழந்தைகளை மகிழ்ச்சியா வளர்க்கறது, நம்ம குடும்பத்துக்கும் குழந்தைகளுக்கும் என்ன தேவையோ அதை வந்து ஒரு குறையில்லாம நிவர்த்தனை பண்ணி கொண்டுட்டு போறது, இப்படி எல்லா வகையிலையும் அது வந்து உனக்கு அந்த குறை அப்படிங்கிறதே அந்த இடத்துல இருக்காது. அப்ப அதுதானே ஆனந்தம்.
ம்.
குறை இல்லாம நம்ம குடும்பம் பயணம் பண்ணதை பார்த்து எப்பவும் சிரிப்பும் மகிழ்ச்சியுமாவே பயணம் பண்ணதுனாலே ஆனந்தம் தானே. அது எதுல இருக்கு அப்படின்னா சிவசித்தாந்தம் சித்தர்களுடைய ஆன்மீக பயணத்துல மாத்திரம்தான் இருக்குது.
சித்தர்கள். ம்.
வேற எந்த, நான் ஓப்பனா சொல்லுவேன், எவருக்கு வேணாலும் சவால் விட்டு கூட சொல்லுவேன், எந்த தெய்வீக வழிபாட்டிலையும் அது கிடையாது, கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த ரெண்டு சிவசித்தாந்தம் சித்தர்களுடைய வழிபாட்டு நிலைப்பாட்டுக்குள்ளதான் வந்து நிறை குறைய உனக்கு என்னன்னு சொல்லி கண்டறிஞ்சு அதை உனக்குள்ள அவன் வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கிறான். உனக்கு என்ன தேவையோ
அத சேர்த்துக்கிட்டே சரியா இருக்கும்போது.
நீ சரியா இருக்கும்போது, எப்படி
சரியா இருக்கும்போது.
நீ சரியான பயணத்துல இருக்கும்போது அவன் உன் மேல உனக்கு எது குறையோ எது நிறையோ அது உன்னை தாண்டவும் விட மாட்டான், குறையவும் விட மாட்டான். அதுதான் முழுமையான ஆன்மீகம்னு சொல்றது.
அப்போ அது நமக்கு வரணும்னா இருக்கணும்னா நாம அந்த இடத்த பிடிக்கணும்ல. உங்களுக்கு கூட நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், திருப்பியும் சொல்றேன். இந்த முட்டாளை பார்த்தாவது நீங்க கத்துக்கலாம்னு பல முறை சொல்லிட்டேன். எப்படி இவனை பார்த்தாவது நீங்க கத்துக்கலாம் அப்படின்னு கூட சொல்லிட்டேன். அதுக்காக என்னைய மாதிரி நீங்க சாமியாரா இருக்கணும்னு நான் சொல்லலை. தெய்வீக வழிபாட்டை தெய்வீகத்து மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, சித்தாந்தத்து மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, ஆன்மீக பயணம். எப்படி நான் இன்னும் சொல்ல போனா நான் இந்த பிரதேசத்தை பொறுத்தவரை இன்னும் சொல்ல போனா நான் தெய்வீக நம்பிக்கையே வைக்க மாட்டேன்.
குருமலம். குரு மேல நம்பிக்கை. குருமலம்.
நான் குரு மேலதான் நம்பிக்கை வைப்பேன். என்னுடைய பயணமெல்லாம் வந்து இது வரைக்கும் இன்னும் இருக்கிற காலத்து வரைக்கும் போறது குருவுக்கு மிஞ்சின ஒரு இது எதுவுமே இல்லைன்னு நான் பயணம் பண்றேன். அதனால தெய்வத்து மேல நான் எந்த தெய்வத்து மேலேயும் நம்பிக்கை வைக்க மாட்டேன். சரி, நீங்க குருவை நம்ப வேண்டாம். நீங்க எந்த தெய்வமா கருதுறீங்களோ அந்த தெய்வத்து மேல சித்தாந்த ரீதியில வைங்க. அந்த நம்பிக்கையாவது வச்சு பயணம் பண்ணணும்ல. அதுக்காக மாரியம்மா காளியம்மா இப்படியெல்லாம் வச்சு பயணம் பண்ணா ஜெயிக்க முடியாது. அது இன்னும் கொண்டு போய் உங்களை கொண்டு போய் குழி தோண்டி புதைச்சிட்டு போயிடும். நல்லது நடக்கிறது மாதிரி தெரியும்.
ம்.
அது எல்லாமே சிறுதெய்வ வழிபாடு தான். நன்மை தர்றது மாதிரி தெரியும். கடைசியா கொண்டு போய் அதுவும் பாதாளத்துல இறக்கி விட்டுட்டு அது வாட்டுக்கு போயிடும். ஆமா, அதனாலதான் எந்த தெய்வத்துவுமே எங்களை மாதிரி ஆளுகளுக்கு நம்பிக்கை வராது. ஏன் இன்னும் சொல்றேனே, உலகமே போற்றக்கூடிய முருகன் மேல கூட எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை வராது. நாங்க நம்ப மாட்டோம், நம்பவே மாட்டோம். போடா, உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கடா போடா. அவனை கூட நாங்க முருகான்னு கும்பிட மாட்டோம். அவனை குருஸ்தானத்துல தான் பார்ப்போம். முருகான்னு கும்பிட்டா தெய்வீக வழிபாட்டுல வந்துடும். குருன்னு வச்சுக்கிட்டா அது சித்தாந்த ரீதியில வந்துடும். அங்க அவங்க பாய்ச்சா பலிக்காது. ஆமா, அப்போ இந்த அடிப்படையை கத்துக் கொடுக்கறது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா சித்தாந்தத்துலதான் இருக்கு.
தான் இருக்கு.
இல்லையா? அப்போ அந்த அடிப்படையை கற்றுக்கிட்டு நம்ம பயணம் பண்ணும்போது தான் நம்ம குடும்பத்தில் வந்து சகல பாக்கியங்களும் குறையில்லாமல் நம்ம கூட பயணம் பண்ணும் அப்படிங்கிறது. என்ன அதுக்குள்ளே வந்துட்டீங்க?